ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இன்றைக்கு நமக்குள்ள ஒரு கேள்வி வருகிறது, ஏன் எனக்கு நன்மைகள் தாமதிக்கிறது என்று சொல்லி நமக்குள்ள இப்படிப்பட்ட கேள்விகள் வருகிறது. ஏன் நடக்க மாட்டேங்குது? ஏன் எனக்கு எல்லாமே தாமதமாகிறது? நான் ஜெபிக்கிறதுல குறையில்லையே, ஆண்டவருக்கு உண்மையாக தானே இருக்கிறேன், ஆண்டவருக்கு உண்மையாக தானே நடக்கிறேன், எல்லாமே எனக்கு தாமதமாகவே மாறுகிறதே என்று சொல்லி ஏன் அப்படிங்கிறதான கேள்விகள் உங்களுக்குள் இருக்கிறது தான் ஆவியானவர் எனக்கு காண்பிக்கிறார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஆண்டவர் எப்பொழுதுமே ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்தில் நமக்கு எல்லா வழிகளும் தானாகவே ஆண்டவர் திறந்து தருவார். எல்லா நன்மைகள் உடனே நடக்கும். ஆனால் அது நாட்கள் ஆக ஆக கொஞ்சம் கால தாமதமாகவே ஆகிக்கொண்டிருக்கிறது. ஏன் என்பதுதான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மளோடு கூட பேச விரும்புகிறார். எகிப்தில் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வெளியே வருகிறார்கள். எகிப்தில் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வெளியே வரும் பொழுது பாருங்கள், செங்கடல் தடையாக நிற்கிறது. செங்கடலை மோசேயை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், உன் கையில் இருக்கிற கோலை நீட்டு. நீட்டின உடனே செங்கடல் உடனே திறக்கப்பட்டது. ஆறு லட்ச புருஷர்களும் அந்த செங்கடல் வழியாக பயணம் பண்ணினார்கள். ஆண்டவர் உடனே அற்புதங்களை செய்தார். ஆனால் அதே ஜனங்களுக்கு நாட்கள் ஆக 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 அந்த எகிப்திலே நான் நாற்பது வருஷம் அவர்களை நடத்தி வருகிறார். நடத்தி வரும் பொழுது ஆண்டவர் அவர்களை பல காரியத்தில் சோதித்து பார்க்கிறார். உபாகமத்தின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் இவ்வாறாய் வாசிக்கிறோம், பின்னாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை என்ன செய்யறான் ஆண்டவர் தேள்களுக்கும் அது மாத்திரமல்ல பெரிய வனாந்தர வழிக்கும் ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார், கற்பாறையிலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ணினதற்கும் இப்படிப்பட்ட அனுபவத்துக்கு நேராக தான் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை நடத்தினார் என்று சொல்லி உபாகமம் எட்டு பதினைந்தில் வாசிக்கிறோம். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர்களுக்கு தண்ணீர் கிடைப்பதற்கு கூட என்ன செய்யப்பட்டது என்று சொன்னால் வனாந்தரத்தில் வருகிறார்கள். வனாந்தரத்தில் தண்ணீர் கூட அவர்களுக்கு கசப்பான தண்ணீராக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவர்களை கொல்லிவாய் சர்ப்பங்களுக்கு ஆண்டவர் அனுமதிக்கிறார், தேள்களுக்கு அனுமதிக்கிறார். இது எல்லாம் ஏன் நடக்குது? தம்முடைய பிள்ளைகளை தானே ஆண்டவர் நடத்தி வந்தார், தம்முடைய பிள்ளைகளை தானே ஆண்டவர் அற்புதமாய் வேறு பிரித்து கொண்டு வந்தார். ஏன் நடக்குன்னா அந்த நிலைமையிலையும் நம்ம நம்பிக்கை கர்த்தர் மேலேயே இருக்க வேண்டும் என்பதற்காகவே அப்படிப்பட்ட அனுபவத்துக்கு நேராக கர்த்தர் நடத்தி வந்தார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, ஏன் ஆண்டவர் அவர்களுக்கு எல்லா நன்மைகளையும் உடனே கொடுத்திருக்கலாமே?
எல்லா ஆசீர்வாதத்தையும் உடனே கொடுத்திருக்கிறாமே. கொடுத்திருந்தால் அவர்கள் தேவனை மறந்திருப்பார்கள், தங்களையே தேவன் என்று சொல்லி என்ன செய்திருப்பார்கள், நினைத்திருப்பார்கள். தேவனை மறந்து அவர் யார் என்று என்ன செய்திருப்பார்கள், கேட்டிருப்பார்கள். எல்லா சூழ்நிலையிலும் சின்ன சின்ன காரியத்திலையும் அவர்கள் கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும் என்பதற்காகவே எல்லாமே காலதாமதமாகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். செங்கடலை ஆண்டவர் பிளந்தார். யோசுவாவின் தலைமையில யோர்தானுக்கு முன்னால் நிற்கிறார்கள். ஆனா யோர்தானுக்கு முன்னால் நிற்கும் பொழுது அதை ஆண்டவர் என்ன செய்யல, யோசுவாவை கையை நீட்டுப்பா, நான் செ என்ன செய்வேன், செங்கடலை பிளந்ததை போல நான் என்ன செய்வேன், யோர்தானையும் பிளந்து விடுவேன் என்று சொல்லவில்லை. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இதற்கு ஒரு வித்தியாசமான கோணத்தை ஆண்டவர் வைக்கிறார். என்ன கோணத்தை வைக்கிறார் என்றால், ஆசாரியர்கள் அவர்கள் உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு போய் அங்கே யோர்தானில் படும்படி நிற்கட்டும், அவர்கள் நிற்கும் போது யோர்தான் குவிந்து நிற்கும் என்று சொல்லி ஆண்டவர் அன்றைக்கு அந்த யோர்தானை பிளப்பதற்கு ஒரு ஆலோசனையை கொடுக்கிறார். அது பாருங்க, ஆறு லட்சம் புருஷர்களும் கடந்து போகணும்னா எவ்வளவு நேரம் ஆயிருக்கும், அவ்வளவு நேரம் செயல்பட சொல்லுகிறார். ஆண்டவர் நமக்கு ஆரம்ப நாட்களில் அவரே கிரியை செய்வார். நாட்கள் ஆக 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 நம்மளை தான் என்ன செய்வார்னா செயல்பட சொல்லுவார். நீங்கள் தான் விசுவாசத்தில் செயல்படு, இன்னும் ஜெபம் பண்ணு, இன்னும் ஆண்டவரை சார்ந்து கொள்ளும், இன்னும் ஆண்டவரை தேடுன்னு சொல்லி அப்படி ஆண்டவர் சில அனுபவத்துக்கூடாக நடத்தி தான் ஆண்டவர் நம்மளுக்கு நமக்கு நன்மையை தருவார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எரிகோவுக்கு முன்பாக நிற்கும் போது அதை தான் பாருங்க, எரிகோவை உடனே இடிஞ்சு விழும்படி செஞ்சிருக்கலாம், தம்முடைய பிள்ளைகளுக்கு தானே. ஆனால் அப்படி ஆண்டவர் என்ன செய்யலை, செய்யாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு முறை மௌனமாக சொத்து, ஆறு நாளும் ஆறு முறை மௌனமாக சொத்து, ஏழாவது நாள் ஆறு முறை மௌனமாக சொத்து, ஏழாவது முறை ஆர்ப்பரி என்று சொல்லி அவர்களை செயல்பட வைக்கிறார். ஏன் நன்மை தாமதிக்குது? இன்னைக்கு நாட்கள் ஆக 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 நம்முடைய பிள்ளைகள் வளர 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 பிள்ளைகள் இன்னும் படிக்கணும்னு எதிர்பார்க்கணும், இப்போ எதிர்பார்க்கிறோம், கீழ்ப்படியணும்னு எதிர்பார்க்கிறோம், நம்ம சொல்ல வார்த்தைக்கு என்ன செய்ய தட்டாமல் நடக்கணும்னு எதிர்பார்க்கிறோம், பெற்றோருக்கு நட்பெயரை கொண்டு வரணும்னு எதிர்பார்க்கிறோம். எல்லாமே நம்ம பிள்ளைகிட்ட எதிர்பார்க்கிறதை போல பரம தகப்பனும் நம்மிடத்தில் அநேக காரியங்களை எதிர்பார்த்து தான் சில நன்மைகள் தாமதிக்கிறது. நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், நீங்கள் கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள், கர்த்தரை விடாதபடி பற்றி கொள்ளுங்கள், உங்களுக்கு நன்மை தாமதிக்காது. நன்மையை கர்த்தர் என்ன செய்வார்? நன்மையினால் கர்த்தர் உங்களை மாற்றுவார், உங்களை அலங்கரிப்பார். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பன், இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகள் வாழ்ந்திருக்க சுகித்திருக்க நன்மை அனுபவிக்க உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.